வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கொள்ளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி அன்று புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம், கிருஷ்ணபட்ச அஷ்டமி அன்று மதியம் சுமார் 12:48 மேசத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அப்போ இந்த குரு பயிற்சி பலன்கள் மூலியமா தனுசு ராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிக்க போகிறேன்னு பார்த்துடலாங்க. மூல நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாத்திர பிறந்தவங்க, பூராட நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாத்திர பிறந்தவங்க, உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாத்திர பிறந்தவங்க, இந்த 9 பாத்திர பிறந்தவங்களும் தனுசு ராசி என்பவர்கள். இந்த தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியோட அதிபதி குருவாக இருக்கிறனால ஆன்மீகம், இறை வழிபாடு, சாஸ்திரம், இதிகாசம், புராணம் இது மாதிரி விஷயத்தில் அதிக நம்பிக்கை ஈடுபாடு இருக்கக்கூடிய மனிதராக இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தை தொட்டால் ஜெயிக்கக்கூடிய வல்லமை இறை அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறனால கட்டாயம் நடந்தே தீருங்க. ஒரு ஆண்டு முழுவதுமே நம்ம எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய குரு வச்சு குரு பயிற்சி, சனி வச்சு சனி பயிற்சி, ராகுகேது வச்சு ராகுகேது பயிற்சியை நம்ம கணிக்கிறோம். ஆனால் சனி பயிற்சி ராகுகேது பயிற்சியை விட குரு பயிற்சியை மக்கள் பெரிய அளவில் விரும்பி பார்க்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் உயர் பண்புடைய உதவிகரமான ஆண் தன்மை இருக்கக்கூடிய, மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய, கிளர்ச்சி ஊட்டக்கூடிய கௌரவமான தனகிரகமாக இருக்கிறனால, குரு மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கிறனாலையும், மனிதனுக்கு எந்த கெடுதலும் செய்ய தெரியாத கிரகமாக குரு இருக்கிறனாலையும், அந்த குரு பயிற்சி நடக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நல்லது நடந்துராதா, வாழ்க்கையில் ஜெயிச்சிட மாட்டோமா, கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வந்துட மாட்டோம்னு சொல்லி எல்லா மனிதர்களும் எதிர்பார்ப்போட குரு பயிற்சியை பார்க்கறதுனால தான் குரு பயிற்சியை பெரிய அளவில் விரும்பி பார்க்குறாங்க. ஆனால் குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்களாக இருக்கிறனால எல்லா மனிதர்களுக்குமே 20-30% மட்டும்தான் செயல்படும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக மக்கள் தொகை 800 கோடி பேர். அந்த 800 கோடி பேர்த்த 12 ராசிக்குள்ளே தான் பிரிச்சாகணும். அப்போ சராசரியாக ஒரு ராசிக்கு 60 கோடி மக்கள் வருவாங்க. அப்போ உங்கள் தனுசு ராசிக்கு மட்டும் 60 கோடி பேர் இருக்கிறீங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்கள் எல்லாத்துக்கும் செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒவ்வொரு தனி மனிதனுடைய கட்டவரல் கைரேகையும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய கண் கருவிலையும் வேறையாக இருக்கிறனால பலன்களும் மாறுபடத்தான் செய்யும். அப்போ இந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் சந்திரனை அடிப்படையாக வச்சு பார்க்கறனால இந்த கோச்சார பலன்கள் எல்லா மனிதர்களுக்குமே 20-30% மட்டும்தான் செயல்படும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தற்போதைய தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன் எப்படி இருக்குது, அந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் எப்படி பயணிச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் 100% துல்லியமான பலனை எடுக்க முடியுங்க. நவகிரகங்களை இந்த குருவை மட்டும் இயற்கை சுபராக ஏன் சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு ஒரே ஒரு சந்திரன் மட்டும்தான். அந்த சந்திரனுக்கு பூர்ண ஒளி கிடைக்கக்கூடிய பௌர்ணமிக்கு அருகாமையில் இருக்கும் பொழுது குருவை போல செயல்படுவார். அப்போ மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கக்கூடிய குருவுக்கு 79 சந்திரன் இருக்கிறனாலையும் முழு வாயு கிரகமாக இருந்து எல்லா கிரகத்துடைய கதிர்வீச்சுகளையும் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய ஒளித்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனாலையும் இந்த குருவை இயற்கை சுபராக சொல்கிறோம். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்யும். குரு பயிற்சினால எந்த காலத்திலையும் யாருக்குமே கெடுபலன் நடக்காது. குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனோட சேர்ந்து அஸ்தாங்கமாக இருந்தாலோ, குரு ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருந்தாலோ, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனியோட பார்வையிலிருந்து குரு குரு சண்டால யோகமாக செயல்பட்டாலோ, அந்த குரு நல்லது செய்யக்கூடிய தன்மை இழந்துறதுனால உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டார். ஆனால் கெடுதல் செய்வார்னு நினச்சிக்காதீங்க. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி கெட்டு போயிருந்தாலோ, 6 கூடிய 8 கூடிய தசாபுத்தி நடந்தாலோ, 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட திசையோ 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட திசை நடந்தாலோ, அல்லது உங்கள் தனுசு ராசிக்கு எந்த இடத்துல சனி இருக்கிறார், எந்தெந்த இடத்துல சனி பார்க்கிறார், இதனால தான் உங்களுக்கு கெடுபலன் நடந்திருக்குமே தவிர எக்காரணத்தை கொண்டும் குரு பயிற்சினால எந்த ராசிக்காரங்களுக்கு கெடுபலன் நடக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு என்ன எதிர்மறையான விஷயம் நடந்துச்சுன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகலைன்னா உங்கள் பொன்னான நேரத்தை தயவு செஞ்சு வீண் பண்ணிக்காதீங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்தவரைக்கும் ரெடிமேடு சட்டம் மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் யாரோட வாழ்க்கையெல்லாம் பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் தயவு செஞ்சு இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. குரு பயிற்சி கோச்சார பொது பலன்களை சந்திரன் அடிப்படையாக வச்சு பார்க்கறதுனால எல்லா மனிதர்களுக்குமே 20லிருந்து 30% மட்டும்தான் செயல்படும். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்குன்னா நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் மிகுதியாக நடக்கும். உங்களுக்கு அவயோக தசை நடந்துட்டு இருக்குன்னா நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் குறைச்சும் கெட்ட பலன்கள் மிகுதியாக நடக்கும் புரிஞ்சுக்குங்க. கடந்த காலத்தில் உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சுன்னு தனுசு ராசி என்பவர்கள் பார்த்துடலாங்க. உங்கள் ராசிக்கு அதிபதியும் குரு தான், சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்த அதிபதியும் குரு தான். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருடமா அதிநட்பு வீடாக இருக்கக்கூடிய செவ்வாய் வீட்டில் இருந்தாலும் கூட சனியோட பார்வை வாங்கக்கூடாது, ராகுவோடம் சில காலம் இணைஞ்சிருக்கக்கூடாது. ஆனால் குருவை பொறுத்த வரைக்கும் சனியோட பார்வையில் இருந்ததுனாலையும் ராகுவோட சில காலம் சேர்ந்து இருந்ததுனாலையும் உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஒரு வருடமாக தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல் எல்லா காரியத்தையும் தப்பு தப்பாக செஞ்சு இதனால் மனச்சங்கடத்தை பெரிய அளவில் தனுசு ராசி என்பவர் உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா ராசிக்கு அதிபதினா உங்களோட எண்ணம், மனம், செயல்பட இத்தனையும் தப்பு தப்பாக தான் நடந்திருக்கும். 4ஆம் இடத்து அதிபதியும் குருவாக இருந்து அந்த 4ஆம் இடம் தாய் ஸ்தானம், கல்விஸ்தானம், ஒழுக்கஸ்தானம், நிலபலஸ்தானமாக இருந்து அந்த இடத்து அதிபதியும் உங்கள் ஜாதகத்தில் கடந்த ஒரு வருடமாக கோச்சார ரீதியாக கெட்டு போயிருக்கிறதுனால வீடு கட்டுறதுக்காக, நிலபலம் பிடிக்கிறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக கடன்காரனாக மாறி இருப்பீங்க. தாயாருக்கு மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் மதிப்பெண் குறைஞ்சிருக்கும். அதே மாதிரி தேவையில்லாத கூடா நட்புங்கிற பேரில் கெட்ட பேர் கடந்த காலத்தில் தனுசு ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ ராசியோட அதிபதியாக குருவாக இருந்து அந்த குரு சனியோட பார்வையில் கடந்த காலத்தில் இருந்ததுனால தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல் எல்லா காரியத்தையும் தப்பு தப்பாக தான் தனுசு ராசி என்பவர்கள் செஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறார். மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம். சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த கெடுப்பார். சனி எந்தெந்த வீட்டை பார்க்குறாரோ அந்த வீட்டையும் கெடுப்பார். சனிக்கு பார்வை 3, 7, 10ஆம் பார்வை. சனி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்ததுனால முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம், இளைய சகோதரஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல சனி இருக்கும் பொழுது உங்கள் முயற்சி அத்தனையும் தோற்று போகும். எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் தப்பு தப்பாக செய்வீங்க. இல்லை ஒரு தடவைக்கு பல தடவை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இளைய சகோதரஸ்தானத்தில் சனி இருக்கிறனால இளைய சகோதரருக்கு உங்களுக்கும் மனக்கசப்புகள், சங்கடங்கள் கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கும். தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகளோட ஸ்தானம், வயிறு சார்ந்த பகுதி, மனம் சார்ந்த பகுதி. அப்போ ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல குருவே இருந்தாலும் கூட அந்த குரு சனியோட பார்வையில் இருந்ததுனாலையும் ராகுவோட சில காலம் சேர்ந்து இருந்ததுனாலையும் நல்லதுன்னு எதுவும் நடந்திருக்காது. ஐந்தாம் இடம் தான் மனம் சார்ந்த பகுதியாக இருக்கிறனால இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கி அந்த காதலும் தோற்று போய் தாய் தகப்பனுக்கு கெட்ட பேர் தேடி கொடுத்துருப்பீங்க. ஐந்தாம் இடம் தான் பூர்வீக சொத்தாக இருக்கிறனால கடந்த காலத்தில் பங்காளி சகோதர வர்க்க வழியினால சொத்து பிரச்சனைக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிருப்பீங்க. ஐந்தாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு வயிறு சார்ந்த பகுதியாக இருக்கிறனால பெண்களுக்கு ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைக்காக தேவையில்லாத மருத்துவ செலவு கட்டாயம் தனுசு ராசி அன்பர்களாக இருந்து பெண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். ஆண்களாக இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறுநீரகத்தில் கல் அடைக்கிறது, கிட்னியில் கல் இருக்கிறது, பித்தப்பையில் கல் இருக்கிறது, இது மாதிரி விஷயத்துக்காக வயிறு சார்ந்த பகுதியில் மருத்துவ செலவு கண்டிப்பாக வச்சுருக்குங்க. ஐந்தாம் இடம் தான் புத்திர பாக்கியஸ்தானம். ஐந்தாம் இடத்துல குரு இருந்தால் கூட சனியோட பார்வையில் குரு இருந்த காரணத்தினால நிறைய குழந்தைக்காக மருத்துவ செலவு பண்ணியிருந்தா கூட குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்காது. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சனியோட தாக்கத்துக்கு உட்படும் பொழுது குரு சண்டால யோகமாக செயல்படுறதுனால குழந்தைக்காக நிறைய மருத்துவ செலவு பண்ணியிருந்தா கூட கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடமாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்காது. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடமா இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒன்பதாம் இடம் தான் பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை யோகம். தகப்பனாருக்கு தேவையில்லாத மருத்துவ செலவு, தகப்பனார் செய்யக்கூடிய தொழிலில் முடக்கம், எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் கையில் பணமே தங்காமல் தகப்பனார் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறது, இது மாதிரி விஷயத்த கடந்த காலங்களில் தனுசு ராசி என்பவர்கள் உணர்ந்திருப்பீங்க. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகஸ்தானம் அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டங்கிற பேரில் அடுத்தவங்கள்ட்ட நம்பி பணத்தை ஏமாறுறது, வெளிநாடு போகிறதுக்காக பணத்தை கட்டி ஏமாறுறது, சீட்டு போட்டு பணத்தை ஏமாறுறது, சீட்டு நடத்தி பணத்தை ஏமாறுறது, ஆன்லைன் ரம்மி, கேம், சூதாட்டம், இது மாதிரி விஷயத்தில் பணத்தை தொலைக்கிறது, இது மாதிரி விஷயத்தினால தனுசு ராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் பணத்தை நிறைய ஏமாந்துருப்பீங்க. கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி என்பவர்களோட தகப்பனார் வர்க்க வழி சொத்துக்கள்னால சங்கடத்தையும் வலி வேதனையும் தகப்பனார் அனுபவிச்சிருப்பார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 10வது பார்வையினால தனுசு ராசிக்கு 12ஆம் இடத்தை கடந்த காலங்களில் பார்த்த காரணத்தினால 12ஆம் இடம் தான் வெளிநாட்டு பயணம், 12ஆம் இடம் தான் தாம்பத்திய ஸ்தானம், 12ஆம் இடம் தான் விரயஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்தா கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வீண் விரை செலவுங்கிற பேரில் பணத்தை நிறைய அடுத்த மனிதர்கள்ட்ட கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. விரயஸ்தானத்தை சனி கொடூர பாவி பார்க்கறதுனால அசுப விரயம் அசுப செலவுகள் மட்டுமே பண்ணுமே தவிர சுப காரியங்களோ சுப நிகழ்ச்சிகளோ பண்ணக்கூடாது. அப்படி பண்ணியிருந்தா என்னங்க ஆகும்? சங்கடத்தையும் வலி வேதனையும் உணர்வீங்க. நீங்கள் கல்யாணமே முடிச்சிருந்தா கூட தாம்பத்திய ஸ்தானத்தை சனி பார்க்கறாரு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, அந்நிய மனிதர்களோட பிரச்சனை கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். நீண்ட நெடிய நாட்களாக கணவன் மனைவியை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. தாம்பத்திய ஸ்தானத்தை சனி பார்த்தா குழந்தைகளோட கல்விக்காகவோ வெளிநாட்டு பயணத்தின் மூலியமா கணவரோ மனைவியோ ஏதோ ரூபத்தில் வேலைக்காக போயிருக்கும் பொழுது சில காலம் தாம்பத்திய உறவுல பிரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா தாம்பத்திய ஸ்தானத்தை சனி பார்க்கக்கூடாது, தவறு. 12ஆம் இடம் தான் வெளிநாட்டு பயணம். வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய 12ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது வெளிநாட்டுக்காக வேலைக்காக போய் பணத்தை ஏமாறுறது, வெளிநாட்டு தொழில் செய்கிறதுக்கு போய் பணத்தை ஏமாறுறது, எல்லாத்துக்குமே வெளிநாடு போகிறதுக்காக பணத்தை கட்டி ஏமாறுறது, ஏதோ ரூபத்தில் பணத்தை விரயம் பண்ணக்கூடிய காலமாகவும் வெளிநாடு போய் பணத்தை விரயம் பண்ணக்கூடிய காலமாக இருக்கிறதுனால நீங்கள் ஏதோ ரூபத்தில் வெளிநாடு போனீங்கனாலும் திருப்தி இல்லாமல் வேலை கிடைக்காம திரும்பி வந்திருப்பீங்க. கடந்த காலத்தில் சனி மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருந்தனால உங்களோட முயற்சி அத்தனையும் தோற்று போயிருக்கும். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால குழந்தைகளோட ஸ்தானத்தை பார்த்தனால குழந்தைகளுக்காக வீண் விரை செலவு, குழந்தைங்களுக்கான மருத்துவ செலவு கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். ஐந்தாம் இடம் மனம் சார்ந்த பகுதியாக இருக்கிறனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அந்த காதலும் தோல்வியில் முடிஞ்சிருக்கும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால தகப்பன் ஸ்தானத்தை பார்க்கறனால, பாக்கியஸ்தானத்தை பார்க்கறனால, அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்கறனால அதிர்ஷ்டங்கிற பேரில் பணத்தை கண்டிப்பாக கடந்த காலத்தில் ஏமாந்துருப்பீங்க. சனி தன்னோட 10ஆம் பார்வையினால தாம்பத்திய ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனைனால சில காலம் பிரிஞ்சு தான் வாழ்ந்திருப்பீங்க. அப்போ கடந்த காலத்தில் இவ்வளோ சங்கடத்தை தனுசு ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருந்தா கூட வரக்கூடிய குரோதி ஆண்டு guru peyarchi பலன்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக பொன்னான சிறப்பான காலமாக இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் எந்த பாவகிரகத்தோட தொடர்பு இல்லாமல் சுபரோட சுக்கிரன் வீட்டில் குரு வளையத்தில் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் குரு தனித்துவமாக செயல்படுவார். உங்கள் ராசிக்கு அதிபதியும் குரு தான், நான்காம் இட சுகஸ்தானாதிபதியும் குரு தான். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் சனியோட பார்வையிலிருந்து ராகுவோட சில காலம் இணைந்திருந்ததுனால எந்த ஒரு காரியத்தையும் தீர்க்கமாக முடிவெடுத்து திட்டவட்டமாக செஞ்சிருக்க முடியாது. ஆனால் குருவை பொறுத்த வரைக்கும் சனியோட பார்வையிலிருந்து விலகி சுபரோட வீட்டில் இருக்கிறனால தனித்துவமாக குரு செயல்படுவார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் திட்டமிட்ட காரியத்தை செழிப்பாக முடிக்கக்கூடிய காலமாகவும் தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தால் கெடுதலா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. குருவுக்கு கடுமையான மறைவு 3ஆம் இடம், 8ஆம் இடம். 6ஆம் இடத்துல குரு இருந்தால் எதிர்ப்புகள் அத்தனை விலகி கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாமல் இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பணம் உங்களை தேடி வரும். வாங்கின இடத்துல கடனை கட்ட முடியாமல் இருக்கீங்கன்னா நல்ல முறையில் கடனை கட்ட போகிறீங்க. 6ஆம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. குரு தன்னோட 5ஆம் பார்வையினால தனுசு ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் தான் தொழிற்ஸ்தானம். நீண்ட நெடிய நாட்களா தொழிலுக்கான முயற்சி எடுத்து தொழிலை தொடங்க முடியாமல் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தா இந்த காலகட்டத்தில் தொட்ட காரியம் ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால சொந்த தொழில் செய்ய போறீங்க. அந்த தொழில் மூலியமா அபரிமிதமான லாபம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. குருவை பொறுத்தவரைக்கும் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது வெளிநாடு, வெளி மாநிலம், தூரதேச பயணங்கள் போய் தொழில் செய்கிறீங்க. வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய தொழிலை இங்கிருந்து செய்கிறீங்க. எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செய்கிறீங்கன்னா மிகச்சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறதுனால பெண்களுக்கு மிகச்சிறப்பான காலமாகவும், பெண்கள் விரும்பக்கூடிய தொழில், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், அழகு ஆடம்பர தொழில், துணி, நூல், ஜவுளி, நகை, ஆபரணம் இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இந்த guru peyarchi தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. குரு 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய காவல்துறை, போக்குவரத்து துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. அரசு சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு உயர்ந்த பதவிக்கு தானாகவே தேடி வரும். அரசியல் இருக்கீங்கன்னா உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் வாழ்க்கையில மீண்டும் முன்னுக்கு போகக்கூடிய காலமாக தான் இந்த guru peyarchi தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுதுங்க. குரு தன்னுடைய 7ஆம் பார்வையினால தனுசு ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது குரு பார்க்க கோடிப்பாவ நிவர்த்தி அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால சனி என்னதான் 12ஆம் இடத்தை பார்த்தாலும் கூட கடந்த காலத்தில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடால பிரிஞ்சிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் குரு அந்த இடத்த பார்க்கறதுனால மனமொத்த தம்பதியரா ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போறீங்க. 12ஆம் இடத்தை குரு பார்த்தா குடும்பத்துக்குள்ள எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி கணவன் மனைவி நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து வாழ போறீங்க. 12ஆம் இடம் தான் வெளிநாட்டு பயணம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் வெளிநாடு போகிறதுக்காக பணத்தை கட்டி ஏமாந்துருக்கலாம், வெளிநாடு போகக்கூடிய முயற்சி தோற்று போயிருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களோட முயற்சி வெற்றி அடையக்கூடிய காலமாக இருக்கிறதுனால வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போய் தொழிலோ வேலையோ செய்ய போகிறீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் உயர்கல்விக்காக வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களோட முயற்சி வெற்றி அடையக்கூடிய காலமாக இருக்கிறனால வெளிநாடு போய் படித்து உயர்ந்த இடத்துக்கு வந்தே தீருவீங்க. குரு தன்னுடைய 9வது பார்வையினால தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ குரு 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 2ஆம் இடம் தான் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், கண்ணு, பல்லு, பேச்சு, வாக்குஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் 40 வயதுக்கு மேற்பட்ட நபர்களாக நீங்கள் இருந்து கண்ணுக்காக மருத்துவ செலவு, பல்லுக்காக நிறைய மருத்துவ செலவு பண்ணி குணமாகாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் பரிபூரண குணமாகும்.
இரண்டாம் இடம் தான் தனஸ்தானம், வாக்குஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால கடந்த காலத்தில் கொடுக்கல் வாங்கல் சிறப்பு இல்லாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் மிக மேன்மையாக சிறப்பாக இருக்க போகுது. இரண்டாம் இடத்தை ஆறாம் இடத்துல கூடிய குரு பார்க்கறதுனால இரண்டாம் இடம் தான் வாக்குஸ்தானம் தனஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இரண்டாம் இடம் தான் வாக்குஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான காலமாக இருக்கிறனால பேங்க்ல வேலை செய்கிறீங்க, ஆசிரியராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ஏஜென்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, எல்லாத்துக்கும் மேலே ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதுமே நிலையான நீடித்த வருமானம் கிடைக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறனால கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருந்து பேசக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் மிகச்சிறப்பான காலமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குரு உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்து சுகஸ்தான அதிபதியாக இருந்து ஐந்தாம் இடத்துல அமர்ந்து சனியோட பார்வை வாங்கி சில காலம் ராகுவோட சேர்ந்து இருந்த காரணத்தினால தீர்க்கமான முடிவெடுத்து எந்த ஒரு காரியத்தையும் திட்டவட்டமாக கடந்த காலத்தில் முடிச்சிருக்க மாட்டீங்க. எல்லா காரியம் தப்பு தப்பாக செஞ்சிருப்பீங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் எதிரியாக இருப்பாங்க, கூட்டாளிகள் பிரிஞ்சு போயிருப்பாங்க, செய்யக்கூடிய தொழில முடக்கம் ஏற்பட்டிருக்கும். தாம்பத்திய ஸ்தானத்தை சனி பார்த்த காரணத்தினால கடந்த காலத்தில் கருத்து வேறுபாட்டுனால கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கை இல்லாமல் சில காலம் பிரிஞ்சிருந்திருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு மறைந்தாலும் கூட சுபரோட வீட்டில் எந்த பாவ கிரகத்தோட தொடர்பும் இல்லாமல் சனியை விட்டு விலகி குரு வர்றதுனால உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியம் அத்தனை ஜெயிக்கக்கூடிய காலமாகவும் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை அத்தனை முடிக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிச்சே தருவீங்க. குரு ஆறாம் இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்க போகுது. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால தாம்பத்திய ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போறீங்க. 12ஆம் இடம் வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய பாவமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது வெளிநாடு, வெளிமாநிலம், தூர தேச பயணங்கள் போய் பிழைக்க போறீங்க. குரு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையினால தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இரண்டாம் இடம் தான் குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால கடந்த காலத்தில் திருமணத்துக்கான முயற்சி எடுத்து நீண்ட நெடிய நாட்களாக திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பம் அமையணும், நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை அமைஞ்சு மனமொத்த தம்பதியரா நீண்ட நெடிய காலம் வாழ போறீங்க. கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குரு ஆறாம் இடத்துல தற்காலத்தில் மறைந்திருந்து சுபரோட வீட்டில் இருக்கிறனால எந்த பாவ கிரகத்தோட தொடர்பும் இல்லாமல் இருக்கிறனால தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பான ஒரு பொன்னான வாழ்க்கை மட்டும்தான் இந்த குரு பயிற்சி மூலயமா நீங்கள் அனுபவிக்க போறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.
தனுசு ராசியில் பிறந்த கோடிக்கணக்கான மனிதர்கள் ஆயிரக்கணக்கான தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க, இல்லை ஆயிரக்கணக்கான வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. அப்போ தனுசு ராசியில் பிறந்த மனிதர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் மூலிமா எந்தெந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்புன்னு சொல்லி வீடியோ போடுறதா இருந்தால் 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஓடும். அதனால அந்த எண்ணத்தை நாங்கள் கைவிட்டுட்டோம். உங்கள் வாழ்க்கையில் தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்களோட கேள்வியை தமிழில் டைப் பண்ணி அனுப்புங்க. எங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கட்டாயம் பதில் கொடுத்துருவோம். பதில் கொடுக்கறதுல காலதாமதம் ஏற்படலாம். 12 ராசிக்காரங்களும் கேள்வி கேட்டிருக்கனால அவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு உங்களுக்கு பதில் கொடுக்கும்போது காலதாமதம் ஏற்படலாம். காத்திருந்தீங்கன்னா கட்டாயம் பதில் கிடைக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.